ஓம் தத்சத். அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். Abhinavabharatham யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். நான் உங்களை ananthanarayanan. இன்னைக்கு இந்த பதிவில் அர்ஜுனன் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்களில் நடுவில் இருக்கக்கூடியதான அந்த அர்ஜுனரை பற்றியும் அவருடைய 10 பெயர்களை பற்றியும் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க இருக்கோம். பொதுவாக மத்தியம பாண்டவன், காண்டீவன் இப்படி பல பெயர்களில் அழைக்கப்படக்கூடியவர் இந்த அர்ஜுனர். கிருஷ்ணருக்கு மிகவும் நெருங்கிய தோழன். எல்லா விதத்திலையும் அவர் கிருஷ்ணருக்கு மிகவும் நெருங்கியவர். இப்பேற்பட்ட அந்த அர்ஜுனன் பெரிய வில்லாளி. வில்வித்தையில் இவரை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அப்பேற்பட்டவருடைய 10 பெயர்களை நாம் சொன்னோமேயானால் நமக்கு எல்லா விதமான பயமும் போகும். அதே மாதிரி நம் கல்வியில் சிறந்து விளங்குவோம். கல்வி ஆற்றல் ஞானம் இதெல்லாம் நமக்கு நன்னா வளரும். அதே மாதிரி நமக்கு பஞ்சபூதங்கள்னாலே ஏற்படக்கூடிய தீங்கு ஆபத்துக்கள் எல்லாம் நமக்கு ஏற்படாது அப்படிங்கிறது தொன்று தொட்டு பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால், இடி இடிக்கும் பொழுது அர்ஜுனா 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 அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாள். சில பேர் கார்த்த வீரியா அர்ஜுனா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது காது தானாக வந்து இந்த இடி சத்தத்துக்கு அடைச்சின்றோம். அப்போ இந்த கார்த்த வீரியா அர்ஜுனா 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 அப்படின்னு சொல்லும் பொழுது அது வாய் வந்து திறந்து மூடுனதுனால இந்த காதுக்குள்ளே அடைச்சின்னு இருக்கிறதும் திறந்துடும். அதுக்காக இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட இந்த அர்ஜுனனுடைய 10 விசேஷமான பெயர்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இதை வந்து தெலுங்குல கிருஷ்ணார்ஜுன யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பௌராணிக படம், அதாவது புராண கதையை சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த படத்தில் ஒரு நகைச்சுவை நடிகர், அதாவது விதூஷக பாத்திரத்தில் இருக்கக்கூடியவர், அவர் அஜிபி தபபா விஸ்வேஷகி சுவாமி அப்படிம்பார். என்ன இது, என்ன புதுசாக நீ சொல்கிற அப்படின்னு அர்ஜுனன் மாறு வேஷத்தில் இருப்பார். அந்த மாறு வேஷத்தில் இருக்கிற அர்ஜுனன் அவரை பார்த்து கேட்பார், இல்லை சுவாமி, இப்போது நீங்கள் வந்து சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கீங்க. சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டதுக்கு இன்னார் யார் அப்படின்னு என்கிட்ட கேட்டான்னா, உங்களுடைய சிஷ்யன் நான், என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நான் என்னன்னு சொல்லுவேன்? அதனால தான் உங்களுடைய 10 பெயர்களை வந்து அதனுடைய முதல் எழுத்துக்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு புது பெயரை நானே உருவாக்கியிருக்கேன். இப்போ யாராவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அஜிபி தபபா விஸ்வேஷகி சுவாமி இவர் தான் அது அப்படின்னு சொல்லி நான் உங்களை அறிமுகப்படுத்துவேன் அப்படிம்பா. அப்போது இந்த அஜிபி தப்பப்பா விஸ்வேஷகி சுவாமி அப்படின்னு அந்த காட்சியில் அதை பார்க்கும்பொழுது ரொம்ப தமாஷா இருக்கும். ஆனால் ஒரு சின்ன தமாஷான அந்த ஒரு காட்சியில் எவ்வளோ அத்யற்புதமான ஒரு விஷயத்தை அந்த திரைப்பட இயக்குனர் வச்சிருக்காரு பாருங்க. இப்போ அந்த பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அஜிபி த ப ப விஸ்வேஷகி சுவாமி. இந்த சுவாமிங்கிறத விட்டுடுங்க. விட்டுட்டா அ ஜி பி த ப ப வி ஷ்வே ஷ கி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 10 எழுத்துக்கள் தான் 10 பெயர் என்னுடைய ஆரம்ப எழுத்துக்கள். இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம பார்க்கலாம். அ அப்படின்னு சொன்னால் அர்ஜுனஹா, ஜி அப்படின்னு சொன்னால் ஜிஷ்ணுஹு, பி அப்படின்னு சொன்னால் பீபத்சுஹு, த அப்படின்னு சொன்னால் தனஞ்சயா, ப அப்படின்னு சொன்னால் பார்த்தஹா, ப அப்படின்னு சொன்னால் பல்குணஹா, வி அப்படின்னு சொன்னால் விஜயா, ஷ்வே அப்படின்னு சொன்னால் ஸ்வேதவாகனஹா, ஷ அப்படின்னு சொன்னால் ஷவ்யசாச்சி, கி அப்படின்னு சொன்னால் கிரீட்டி. இதுதான் அந்த 10 பெயர்கள். இந்த பெயர்களை சொன்னோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான சௌக்கியமும் ஏற்படும். அதனால் இது எல்லோரும் சொல்லுங்கள், பயனடையுங்கள். குழந்தைங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. இடி இடிக்கிறச்ச, மின்னல் மின்றச்ச எல்லாம் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி நல்ல ஒரு சிறந்த ஏகாகிர சித்தை, அதாவது ஒருநிலைப்படுதல், ஒருமுகப்படுதல் அப்படிங்கிற அந்த விஷயம் வேணும்னு சொன்னால் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குங்க. அஜிபி தபப விஸ்வேஷகி சுவாமி.
అజభి దఫ విశ్వేశకి స్వామి పాహిమాం పాహిమాం.
బ్రహ్మచారి, ఏమిటి దండకం?
దండకం కాదు స్వామి, ఇది తమ నూతన నామధేయం. ఎవరైనా అడిగితే ఏం చెప్పాలి? అర్జున, ఫల్గుణ, పార్థ వగైరా మీ దశనామాల ఆది అక్షరాలను గుదుగుచ్చుకోవడానికి వీలుగా అజభి దఫ విశ్వేశకి స్వామి అని పొట్టి చేశాను.
గొప్ప పని చేశావు. కానీ.